மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசியிலேயே சந்திரன் இருக்கிறார். ராத்திரி 8:45 வரைக்கும் சந்திரன் ராசியிலேயே இருக்கிறது. ராசியில் சந்திரன், 2ல குரு, 4ஆம் இடத்திலே ராசி அதிபதி. சந்திரன் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் சந்திரன், ரெண்டு வீடு மாறி இருக்கு. இதுக்கு பேர் பரிவர்த்தனை யோகம்னு பேர். சந்திரன் வீடாகிய கடகத்தில் செவ்வாய், செவ்வாயுடைய வீடாகிய மேஷத்தில் சந்திரன். அதனால சந்திரன் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் சந்திரன் இடமாற்றம் பெற்றிருப்பதால், கேந்திரங்களில் இடமாற்றம் பெற்றிருப்பதால் இது மிக விசேஷமான பரிவர்த்தனா யோகம். இதன் பயனாக மேஷராசிக்கு நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே வியாழ பகவான் அமர்ந்து கொண்டு குடும்பத்தை வெகு சிறப்பாக நடத்தி கொடுப்பார். குடும்பத்திற்குள் ஏதேனும் மனஸ்தாபம், ஒருத்தருக்கொருத்தர் ஏதாவது கோபதாபங்கள் இருந்தால் அதெல்லாம் சரியாகி இன்னைக்கு எல்லோரும் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாளாக விளங்கும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மேஷராசினருக்கெல்லாம் அதிலே நல்ல வருமானம் கிடைக்கும். பல மடங்கு அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்று கொண்டிருக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். ஒரு சிலர் சுற்றுலா சென்று வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசியிலேயே குரு இருக்கிறது. 5, 7, 9 ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். ராசி அதிபதி 10ஆம் இடத்திலே சனியோடு இணைந்து, 10 குடையவனோடு இணைந்து மிகப்பெரிய யோகத்தை அளித்துக் கொண்டிருக்கிறது. சனி சுக்கிரன் சேர்க்கையால் யோகம். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ரிஷப ராசிக்கு இப்பொழுது வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிதாக தொழில் துவங்கலாம் அல்லது இருக்கும் தொழிலையே மேலும் விரிவுபடுத்தலாம். தொழிலை மேம்படுத்துவதற்கு, அதிநவீனமயமாக்குவதற்கு, விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற நேரமாக இப்பொழுது விளங்குகிறது. புதிய புதிய தொழில் யோசனைகளெல்லாம் இப்போ மனதிலே தோன்றும். நாம் ஏன் அதை செய்து பார்க்கக்கூடாது, நாம் ஏன் இந்த தொழிலை செய்து பார்க்கக்கூடாது என்றெல்லாம் இப்பொழுது யோசனை ஏற்படும். அது நல்ல யோசனை, அதை முறைப்படி செயல்படுத்தணும். யோசனைகள் வரும் எல்லாருக்கும், ஆனால் அதை how to implement it, அதுதான் அங்கே கொஸ்டின். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விதம் என்ன, அதை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வருவது என்பது பற்றி இப்பொழுது ஆலோசிக்க வேண்டும். தொழிலை விரிவுபடுத்த ஏற்ற நேரம் என்று இதை சொல்லலாம். ரிஷப ராசிக்கு தொழில் வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. 7ஆம் இடத்திலே ராசி அதிபதி அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் மிகச் சிறப்பான நல்ல நேரம். சூரியனும் புதனும் 7ஆம் இடத்திலே இணைந்திருக்கின்றன. இது மிதுன ராசிக்கு ஒரு பெரிய யோகம் என்று சொல்லலாம். எனவே இது ஒரு மகிழ்ச்சியான நாள், நல்ல நாள். 9ஆம் இடத்திலே 9 குடைவனோடு 5 குடைவன் இணைந்திருப்பது ஒரு யோகம். 5, 9 இந்த ரெண்டு வீடுகள் ரொம்ப முக்கியமான திரிகோணஸ்தானங்கள். 5ஆம் இடம் என்பது மிதுனத்துக்கு 5ஆம் இடம் துலாம், அதற்கு அதிபதி சுக்கிரன். மிதுனத்திற்கு 9ஆம் இடம் கும்பம், அதற்கு அதிபதி சனி. இந்த 5 குடைய சுக்கிரனும் 9 குடைய சனியும் 9ஆம் இடத்தில் ஒன்றாக சேர்ந்துருச்சு, ஒன்றா சேர்ந்துருச்சு. சனி சுக்கிரன் சேர்க்கை மிதுனத்திற்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும். மிகப்பெரிய நன்மை, சாதாரண நன்மை இல்லை, பெரிய நன்மை. லைஃபே செட்டில் ஆகிற மாதிரி ஏதாவது நல்லது நடக்கும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது குடும்ப விஷயங்களிலே இருக்கலாம், அல்லது ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அந்த பிரச்சனை சரியாகி மீண்டும் தேக பலம் சிறப்பாக இருக்கலாம். தேக ஆரோக்கியம் மிக நன்றாக இருக்கும். ஆறுக்குடையவன் நீச்சமடைந்ததால் யோகம், தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ராசி அதிபதி வலுவாக இருக்கிறது 7ஆம் இடத்திலே, ஆறுக்குடையவன் நீச்சம், இது ரொம்ப பெரிய யோகம். மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சமான அதிர்ஷ்டம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் அல்ல. இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் நல்லா கவனிக்கணும், எல்லாரும் குறித்து வச்சுக்கணும், எழுதியே வச்சுக்கலாம். மிதுன லக்னத்திற்கு 2இல் செவ்வாய் தோஷம் அல்ல. ஏன் 2ல் செவ்வாய் இருந்தால் ஏன் மிதுனத்துக்கு தோஷம் இல்லை? 2ல் செவ்வாய் நீச்சமாயிடும். கடகத்துக்கு வரும்பொழுது செவ்வாய் நீச்சம், ஆறுக்குடையவன் நீச்சமடைந்தால் விபரீத ராஜயோகம். எனவே இப்பொழுது அத்தகைய கிரக அமைப்பு கோச்சார ரீதியாக ஏற்பட்டிருக்கிறது. எனவே மிதுன ராசி அன்பர்கள் பொருளாதாரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவார்கள். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் காணாமல் போய்விடுவார்கள். எதிரின்னு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வந்து இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். வழக்கு வியாஜ்யங்களிலே வெற்றி உங்கள் பக்கம். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக மிதுனத்திற்கு இன்றைய தினம் விளங்குகிறது. அது மட்டுமல்ல, மிதுன ராசிக்கு 2, 11 குடையவர்கள் பரிவர்த்தனை, அது ஒரு பெரிய யோகம். 2 குடைவன் 11இல், 11 குடைவன் 2இல் தனலாபாதிபதி பரிவர்த்தனை. எனவே மிக மிக அற்புதமான நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ராசி அதிபதி ராசிக்கு 10ஆம் இடத்திலும் 10 குடைவன் ராசியிலும் இடமாற்றம் பெற்று சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி மிக சிறப்பான பரிவர்த்தனையும் உருவாக்கி இருக்கிறது. எனவே கடகத்திற்கு அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் இப்பொழுது நிச்சயிக்கப்படும். அஷ்டம சனி இருக்கே, கல்யாணம் பண்ணலாமா? என்ன தசை நல்லா இருந்தால் பண்ணலாம். புதன் தசை, குரு தசை, சுக்கிர தசை இருந்தால் அஷ்டம சனியை மீறி கல்யாணம் நடக்கும். இப்பொழுது கோச்சார ரீதியாக கடகத்திற்கு மிகச்சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. 3, 12 குடைவன் 6ஆம் இடத்திலே மறைவு பெற்றதால் யோகம். 10ஆம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து கொண்டிருப்பதால் யோகம். 11ஆம் இடத்து குருவால் மிகப்பெரிய நன்மை. பதவி உயர்வு கிடைக்கும். கடகராசிக்கு இப்போ ஆஃபீஸில் திடீர்னு ஒரு ப்ரமோஷன் வரும். எதிர்பாராத திடீர் ப்ரமோஷன். அதன் மூலம் உங்களுடைய தொழில் வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ள கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலகத்திலே நல்ல தகவல் ஒன்று வந்து சேரும். நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். ப்ரமோஷனுக்கு உங்கள் பேரையும் லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க. You are also under consideration for promotion. Final decision will be taken by the CEO.
அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு நியூஸ் வரும். நன்மைகள் நடைபெறும். தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடிய விதத்திலே குடும்பத்தில் அனைவரும் இருப்பார்கள். எனவே கடகராசிக்கு இந்த நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நல்ல நாள். ஐந்தாம் இடத்திலே ராசி அதிபதி இருப்பது ஒரு யோகம். ஐந்தாம் இடத்திலே இருப்பதோடு மட்டுமல்லாமல் அங்கே புதனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தி ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது என்பது மேலும் சிறப்பான யோகம். மிக அற்புதமான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே அதிக நன்மைகள் நடைபெறும் சிம்ம ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது. திருமண வயதில் இருந்தால் திருமணத்திற்கு முயற்சி செய்தால் இப்பொழுது அதற்கான வாய்ப்பு உருவாகும். ஏன்னா திருமணத்திற்கான நேரம் இப்பொழுது மிக அற்புதமாக ஏற்பட்டு இருக்கிறது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்கள். சார், மார்கழி மாதத்தில் கல்யாணத்தை பற்றி பேசலாமா? பேசலாம். கல்யாணம் பண்ணதான் கூடாது, பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதுக்காக மார்கழி மாதம் ஃபுல்லாக வந்து மௌனமாக இருக்க முடியுமான்னு யாராவது, சார் உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்காமே கல்யாணத்துக்கு பார்க்கலாமா அப்படின்னா, என்ன இவர் பேசவே மாட்டேங்கிறாரு, என்னாச்சு அந்த பொண்ணுக்கு, இவரோட கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு வச்சுப்பான். இவன் வாயை திறக்கவே மாட்டான். என்னன்னா மார்கழி மாதம் நான் பேச மாட்டேன், காமெடியாக இருக்கும் அதெல்லாம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, மார்கழி மாதம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னாங்க? இப்படிலாம் ஒன்றும் இல்லை, தாராளமாக பேசலாம். திருமண பேச்சுவார்த்தை மார்கழியிலே நடத்தலாம். திருமண முகூர்த்தம் தான் வைக்கக்கூடாது, பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆச்சு, இன்னும் 5 நாள் மார்கழி முடிய போகிறது. இப்பொழுதே உங்கள் வீட்டில் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும். இன்றைய நாள் திருமண பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக விளங்குகிறது சிம்மராசி. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி 4ஆம் இடமான கேந்திரத்திலே சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகம் பெற்றிருக்கின்ற அற்புதமான ஒரு கிரக அமைப்பு. எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தொட்டதெல்லாம் ஜெயம். இன்னைக்கு காரிய சித்தி. ஆனால் சந்திராஷ்டமம் இருக்கிறது, எனவே பேசக்கூடாது, அமைதியாக இருந்து உங்கள் வேலைகளை செய்ய வேண்டும். கன்னி ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமும் இருக்குது, அதே நேரத்தில் சில கிரகங்கள்லாம் ரொம்பவும் ஃபேவரபிள் பிளேஸில் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, பேச்சுவார்த்தை தான் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். மற்றபடி உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள், பேச வேண்டாம், வேலைகளை செய்யுங்கள். வேலைகள் நன்றாக நடைபெறும். முக்கியமான பேச்சுவார்த்தைகளை இன்று தவிர்க்கவும். இன்னைக்கு ராத்திரி 8:45 வரைக்கும் இருக்குது சந்திராஷ்டமம். அதனால் கொஞ்சம் பேச்சை வந்து கம்மி பண்ணுங்க. துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. 10 குடைவன் 7ஆம் இடத்திலேயும் 7 குடைவன் 10ஆம் இடத்திலையும் இடமாற்றம் பெற்று 2 கேந்திராதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற அற்புதமான கிரக அமைப்பு. எனவே துலா ராசிக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாள். அலுவலக பணிகளை அழகாக செய்வீர்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்தார் அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். மனுஷனுக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். பாக்கி எது இருந்தாலும் இல்லாட்டாலும் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயற்ற வாழ்வு தான் முதல் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாம்.
இன்றைய தினம் நோயற்ற வாழ்வாக மகிழ்ச்சியான நல்ல நாளாக துலா ராசிக்கு விளங்குகிறது. வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் துலா ராசியினருக்கெல்லாம் அதிலே நல்ல வருமானம் கிடைக்கும். பண பரிவர்த்தனைகள் வெகு சுலபமாக நடைபெறும். நிறைய பணம் வரும் போகும், வரும் போகும், வரும் போகும், வந்து வந்து போகும். கையில் தங்காது, ஆனால் நிறைய ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய தினம் துலா ராசிக்கு குடும்ப வாழ்க்கை, வியாபாரம், பொருளாதாரம், அலுவலக பணிகள் போன்ற எல்லாமே சிறப்பாக நடைபெறுகின்ற நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். ஏழில் குரு, ராசி அதிபதியும் 9 குடைவனும் பரிவர்த்தனை. ராசி அதிபதி 9ஆம் இடத்திலே, 9 குடைவன் செவ்வாய் வீட்டிலே, செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை. செவ்வாய் சந்திரன், சந்திரன் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் சந்திரன். இது விருச்சிக ராசிக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் என்றால் கண்ணுக்கு தெரியாதது அப்படின்னு அர்த்தம். லிட்ரல் மீனிங் என்ன? அதிர்ஷ்டங்கிற வேர்டுக்கு என்ன மீனிங் அப்படின்னா கண்ணுக்கு தெரியாதது. One which cannot be seen, invisible. அதிர்ஷ்டம்னா இன்விசிபிள்னு அர்த்தம். அதனால தான் நம்ம வந்து திடீர்னு ஏதாவது ஒன்று வந்துன்னா பாரு ஒரு அதிர்ஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னா அது கண்ணுக்கு தெரிந்து வந்தால் அது அதிர்ஷ்டம் இல்லை, அது திருஷ்டம். திருஷ்டம் என்றால் கண்ணுக்கு தெரியாதது. திருஷ்டம்னா one which can be seen, அதிர்ஷ்டம்னா invisible, cannot be seen. இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்ட காற்று வீசுது. விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் ஒரு பெரிய லக்கு காத்திருக்கு. It is a very big luck, very big fortune. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். எல்லா விதத்திலும் நன்மைகள் நடைபெறும். தொழில், வியாபாரம், பொருளாதாரம் போன்ற அனைத்தும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தார் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். வண்டி வாகன யோகம் சிறப்பாக இருக்கிறது. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கலாம். மாணவர்களுக்கு கல்வியிலே அதிக ஆர்வம் ஏற்படும். இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திலே புதன் அமர்ந்து கொண்டிருப்பதால் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். மேற்படிப்பு படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். H1B visa கிடைச்சிடும். எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் சிறப்பான நாள். வியாபாரம், உத்தியோகம் போன்றவையெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு இப்பொழுது வியாபார வளர்ச்சி மிக மிக சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கிறது. அந்த ஜீவனஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. தொழில் ஸ்தானம், வருமானம், தொழில், உத்தியோகம், நீங்கள் செய்யக்கூடிய நற்செயல்கள், வினைகள். வினைனா இந்த இடத்துல செயல்பாடுன்னு எடுத்துக்கணும். நல்வினைகள், தீவினைகள் அனைத்து செயல்பாடுகளையும் குறிப்பது அந்த 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. 10 குடையவன் குரு வீட்டிலேயே இருக்கிறது. எனவே இது ஒரு அற்புதமான நல்ல நேரம், நல்ல நாள். தொழிலில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்திலே மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு அதிகரிக்கும். முக்கியமான பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைப்பார்கள். உங்கள் அலுவலகத்திலே மேலதிகாரிகள் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை என்ன என்று உங்களுக்கு புரிய வரும். எனவே இது ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக விளங்குகிறது. அனைத்து விதத்திலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக தனுசிற்கு இன்றைய தினம் விளங்கும். மகர ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். 7 குடையவன் 4இல், 4 குடையவன் 7இல், 4 7 இந்த ரெண்டு கேந்திராதிபதிகளும் இடமாற்றம் பெற்றிருப்பது ஒரு யோகம். மிக சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. மிகப்பெரிய யோகத்தை அளிக்கக்கூடிய சுக்கிரன் ராசி அதிபதி சனியோடு இணைந்து இரண்டாம் இடத்திலே வலுவாக சேர்ந்திருக்கிறது. எனவே தனஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது, குடும்பஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது. குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் தங்களுடைய வீட்டை புதுப்பித்து கட்டுவார்கள், வர்ணம் பூசுவார்கள், புதிதாக ஃபர்னிச்சர் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புதுசாக வீட்டை அலங்காரம் பண்ணக்கூடிய பொருட்களை, அலங்கார பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சந்தோஷமாக செய்யக்கூடிய செலவுகள் ஏராளமாக ஏற்படும். சுப செலவுகள், மகிழ்ச்சியாக செய்கின்ற நல்ல செலவுகள் அதிகமாக ஏற்படும். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. 6 குடையவன் 3இலும் 3 குடையவன் 6இலும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் யோகம். ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை அளிக்கக்கூடிய சுக்கிரன் ராசியிலேயே இருக்கிறது. ராசி அதிபதி சனியோடு இணைந்திருக்கிறது. சனி சுக்கிரன் சேர்க்கையால் யோகம். 11ஆம் இடத்திலே சூரியன் புதன் இணைந்திருக்கிறது. எனவே எதை செய்தாலும் வெற்றி. மார்கழி மாதம் ரொம்ப அதிர்ஷ்டமான மாதம் கும்பத்துக்கு. கும்பராசியை பொறுத்தவரை மார்கழி நல்ல மாதம். இப்போதான் நல்ல நியூஸ் எல்லாம் வரும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப நாளாக நடக்காதெல்லாம் இப்போ நடந்துடும் இந்த 5 நாளைக்குள்ள. எனவே நன்மைகள் நடைபெறப் போகின்ற மிகச் சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். இன்றைய தினம் கும்பராசிக்கு ஒரு நல்ல நாள். ஆரோக்கியம் சீராகும். ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்னதாக ஜலதோஷம், இருமல், தொண்டையில் கரகரப்பு, இந்த மாதிரி சாதாரணமாக இந்த வின்டர் சீசனில் எல்லாருக்கும் வரக்கூடிய ஏதாவது சின்ன நோய் இருந்தால் கூட அது கூட சரியாயிடும். எனவே இப்பொழுது தேக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். மீன ராசி அன்பர்கள் அனைவரும் இப்பொழுது உற்சாகமாக காணப்படுவார்கள். 9 குடைவன் 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். 5 குடைவன் 2ஆம் இடத்திலே இருப்பதும் யோகம். வலுவான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே மீன ராசிக்கு இப்பொழுது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறப் போகின்றன. இன்றைய நாள் நல்ல நாள். மீன ராசிக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாள். ஈஸியாக நடக்கும் எல்லாமே. எதை செய்யணும்னு நினைச்சாலும் எந்த தடையும் இல்லாமல் செய்வீங்க. தடை விலகும். அனைத்து விதமான தடைகளும் விலகும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் அதற்கு ஒத்துழைக்கும். ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். வியாபார வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தின் மூலம் வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலே ஒரு சிறிய பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது.